கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த ஆசீர்வாதத்தின் விடியல் என்று சொல்லக்கூடிய இந்த நிகழ்ச்சியின் மூலமாய் இந்த காலவேளையில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளும்படியான தேவனுடைய வார்த்தை சங்கீதம் 23:4. நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர், உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும் என்று சொல்லி இங்கே சங்கீதக்காரனாய் தாவீது சொல்லக்கூடிய இந்த வார்த்தையை நாம் பார்க்கிறோம். நான் மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். தாவீதினுடைய வாழ்க்கையில் அநேக முறை இந்த மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்த ஒரு மனிதன். பல சூழ்நிலைகளிலே அவன் இப்படிப்பட்ட காரியத்தை கடந்து வந்தவன். ஆடு மேய்த்து கொண்டிருக்கும் போதும் அவன் அப்படியாய் அந்த கரடியோடு சிங்கத்தோடும் போராடினான் என்று சொல்லக்கூடிய காரியத்தை பார்க்கிறோம். அவன் யுத்த மனுஷனாக இல்லாதிருந்தும் தன்னுடைய சகோதரரை சந்திக்க யுத்த காலத்துக்கு போன போது அங்கே கோலியாத்தோடு போராடினான். இப்படி பல சூழ்நிலைகளில் அவன் மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்த அனுபவங்கள் அவனுக்கு அதிகம் உண்டு. ஆனால் எல்லா சூழ்நிலையும் கர்த்தர் அவனை காத்தார் என்பதை தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர் என்று சொல்லி அவன் தன்னை கர்த்தருக்குள்ளாக ஒரு நிச்சயமான காரியம், தேவன் என்னோடு கூட இருக்கிறதுனால தான் இந்த மரண இருள் என்னை மேற்கொள்ள முடியாது என்று சொல்லக்கூடிய நிச்சயத்தோடு அவன் வாழ்ந்து கொண்டிருந்தான். எனக்கு அன்பானவர்களே, இந்த காலை வேளையில் நமக்கும் கூட பலவிதமான போராட்டங்கள், நெருக்கங்கள் என்று சொல்லக்கூடிய காரியங்கள் காணப்படலாம். எனக்கு விரோதமாக சூனியம் வைத்து விட்டார்கள், மந்திரம் செய்து விட்டார்கள், எனக்கு விரோதமாக இப்படி பண்ணிவிட்டார்கள், அப்படி பண்ணிவிட்டார் சொல்லி அநேகர் எப்பொழுதும் ஊழியத்தில் வந்து ஜெபிக்க வருகிற மக்கள் அவருடைய வாழ்க்கையில் எல்லாரும் மற்றவர்களைத்தான் பிளேம் பண்ணுவாங்க. ஆனால் இங்கே தாவீதுடைய வாழ்க்கையில் தேவன் என்னோடு கூட இருக்கு, கர்த்தரை தன்னோடு கூட வைத்து கொண்ட அனுபவத்தோடு தாவீது வாழக்கூடிய வாழ்க்கையை பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, உமது கோலும் தடியும் என்னை தேற்றும் என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தையை பார்க்கும்போது உம்முடைய வாக்குத்தத்தங்களும் அதிகாரங்களும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லக்கூடிய நிச்சயத்தோடு அவன் வாழ்ந்து கொண்டிருந்த வாழ்க்கையை நாம் பார்க்கிறோம். எனவே கர்த்தர் அன்றைக்கு சாமுவேலை கொண்டு அபிஷேகம் பண்ண அபிஷேகத்தினுடைய அந்த நிறைவான ஆசீர்வாதம் தாவீதோடு கூட காணப்பட்ட காரியம். அது மாத்திரமல்ல, கர்த்தர் அவனை பலப்படுத்தி சொன்ன ஓர் வார்த்தைகள், இப்படி கர்த்தரோடு கூட இசைந்திருந்த வாழ்க்கையினாலே அவன் எந்த சூழ்நிலையும் கண்டு கலங்காதபடி நான் பயப்படேன், எனக்கு எந்த சூழலிலும் எந்த தீங்கையும் யாரும் செய்ய முடியாது என்று சொல்லி வாழ்ந்த காரியத்தை பார்க்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, நாமும் கூட கர்த்தரோடு இருக்கக்கூடிய அந்த அனுபவம் இருக்கும் என்று சொன்னால், கர்த்தர் நமக்கு சொன்ன வாக்குத்தத்தங்களெல்லாம் நினைத்து வாழக்கூடிய அந்த வாழ்க்கை இருக்கும் என்று சொன்னால், கர்த்தரோடு நாம் இன்றைக்கு வாழுகிற வாழ்க்கையிலே நமக்கு ஒரு விசுவாசம் இருக்கும் என்று சொன்னால், நிச்சயமாய் நாம் தாவீதை போல சொல்ல முடியும், பொல்லாப்பு என்னை அணுகாது, கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார்னு சொல்லி. எனவே அந்த விசுவாசத்தோடு இந்த காலை வேளையில் நாமும் சொல்லுவோம், நாம் தேவனை நேசிக்கிறோம், கர்த்தர் நம்மை நேசிக்கிறார். நாம் அவரிடத்தில் அன்பு கூர்ந்து வாழுகிற மக்களாக இருப்பதனாலே கர்த்தருடைய அந்த கிருபையினாலே பலன் கொண்டு சொல்லுவோம், பொல்லாப்புக்கு நான் பயப்படேன், பொல்லாப்பு எனக்கு நேரிடாது, என் தேவனாய் கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார் சொல்லி விசுவாசத்தோடு ஜெபிப்போம். நல்ல பிதாவே, நன்றியோடு துதிக்கிறோம், சோத்திரிக்கிற கர்த்தாவே. எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் பல சூழ்நிலைகளை நாங்கள் கடந்து வருகிறோம். பல நிலைகளில் மரண இருளின் பள்ளத்தாக்குக்குள்ளாய் நாங்கள் நடந்து செல்லுகிறோம். கர்த்தாவே, எப்படியோ நாங்கள் பல சூழ்நிலைகளில் நாங்கள் கர்த்தாவே போராட்டங்கள் நிறைந்த காலங்களை பார்த்தாலும் எல்லாவற்றிலிருந்து நீர் எங்களை விடுவித்து கொண்டு வந்திருக்கிறீர். அதற்கு ஒரே ஒரு கர்த்தாவே காரியம், நீர் எங்களோடு கூட இருக்கிறீர். அது மாத்திரமல்ல, நாங்கள் கர்த்தாவே உம்மை நம்பி வாழுகிறோம். நீர் எங்களை அழைத்த தேவன், நீர் எங்களை தெரிந்து கொண்ட தேவன், எங்கள் வாழ்க்கையில கர்த்தா எங்களை கண்மணி போல காக்கிற தேவன், உள்ளங்கையில் வரைந்திருக்கிறேன்னு சொன்ன தேவன், இதெல்லாம் நாங்கள் எங்கள் உள்ளத்தில் வைத்து எப்பொழுதும் நாங்கள் உம்மை சோத்திரித்து துதித்து வாழுகிற இந்த வாழ்க்கை தான் எங்களை இம்மட்டுமாய் உமக்குள்ளாய் விசுவாசத்தில் பலன்கொள்ள செய்திருக்கிறதப்பா. இந்த விசுவாசத்தை ஒரு நாள் விட்டுவிடாதபடி கர்த்தாவே, நான் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோடு இருக்கிறீர் என்று சொல்லி இந்த நிச்சயத்தோடு நாங்கள் ஒவ்வொரு நாளும் எங்கள் வாழ்க்கையில வாழவும், சத்துருவுக்கு எதிர்த்து நின்று ஜெயம் பெற்ற ஒரு பிள்ளைகளாய் இந்த உலகத்தில் வாழ்ந்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும் அருள் செய்தலுங்க கர்த்தாவே. இயேசுவின் நாமத்தில் கேட்கும் நல்ல பிதாவே, ஆமென். எனக்கு அன்பானவர்களே, தாவீதை போல நம்முடைய வாழ்க்கையில் ஒரு நிச்சயத்தோடு வாழ்வோம். தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர், தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர் என்று சொல்லக்கூடிய அந்த காரியத்தை நாம் வாழ்க்கையில் காத்து கொண்டு வாழ்வோம். நிச்சயமாய் பொல்லாப்புக்கு நாம் பயப்படாதபடி நாம் கர்த்தருடைய கிருபையினாலே வாழ்ந்து சுகித்திருக்கும்படி அருள் செய்வார், ஆசீர்வதிப்பார். God bless you.